வந்துட்டு சரி, நம்மளுக்கு வேலை சொல்லி வச்சாரு நம்ம எஜமா குரு.
ஆமாடா. ஏ ஆமாடா. ஏ எங்கடா கும்பல உக்காந்துக்கிறானா போடுறா.
ஏங்கறான் பாராடி ஆலியாக்கா ஐயா எஜமா எங்கடா காணோம்?
யாரும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்களே.
திட்டு பையா
யாரு திருட்டு பையன்? டேய்,
தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா, திறமையான ஆளு.
அப்படி சொல்லு.
இப்பதான் சொல்ல சிரிக்காதறான்னு மத்த எங்க பெரிய வாயிடா விட்டா
ஏன் டேய் வடக ஏண்டா உன்னை மேற்கு நோக்கி அமைச்சேன், உனக்கு என்ன கிடைச்சது?
தொடர்பு கட்டி மீசம் வர்றாங்க ஐயா. அச்சே ஐயா, நீ சொன்ன மாதிரி நேரா போனாங்க மேற்கு திசை.
சரிடா.
மேற்கு திசை போனா மூணு மாடி வீடு.
அப்படியா?
நான் பத்த வச்சு விட்டுக்கிறாங்க. டப்பா டப்பாந்து விட்டது வாயில விட கூடாது.
டேய், எந்த வாயில?
அத
யார் வாயில விடணும் சொல்லு?
அட சும்மா இருங்க ஐயா. ஐயா நேரா போன மூணு அடுக்கு மாடி வீடு.
மூன்றடுக்கு மாடி.
வீட்டுக்குள்ள போனா ஒரே ஒரு பீரோ.
அடடா அப்பா.
பீரோல பார்த்தா ஒரே பையன் குட்டமா இருக்க ஐயா. பாத்தியா எங்க பெரிய பையா?
டேய் ஏண்டா டேய், உன்னுடைய பையன் பார்க்கிறது மனசுக்கு செம்புதச்சு.
இப்பதான் சொல்ல சிரிக்காதுன்னு பட்டாசு கொத்தி வாயில போட்டு விடானு. பையன் பாத்தியா இல்லையா?
ஆமாண்டா.
உன் மூஞ்சி பையன் ஒரே மாதிரி இருக்குது பாரு.
யார் யாரு மூஞ்சி அப்படி சொல்லு.
ஏ பிரைட்டா இருக்குதுன்னாங்க. ஆமா ஐயா.
டேய் அறிவு, உன் பையன் பார்க்கும்போது மனசு செம்பிருக்கு.
ஓ இருக்கணுமே.
இருந்தாலும் அந்த பையக்கு எனக்கு பார்க்கறல எது ஆகட்டும்.
எட்டு உதிர பாரு, கட்டு கட்டா இருக்குது. மொத்தமே காசு பணம். எட்டி பாக்குறான் பாரு. போலா போலா கம்யூனிட்டி பையன். டேய் என்னடா இது நானா தொங்குது?
ஏ ரைஸ் ரைஸ் மில்ல கவர் மாத்தாடுறாரு.
என்னடா வாடா உனக்கு ரைஸ் மில்ல கேவு மாவு சொல்றது. மாவு தரான மாவு நடுக்குற ஆபத்து பாருங்க. சரி தருமம் கெவுரு மாவு தடுக்க. டேய் என்ன இது?
ஏ ஏ இட்லி துணிடா இது,
என்ன துணியா?
இட்லி துணி.
வாடா உனக்கு இட்லி துணியா? கம்யூனிட்டி பையா இட்லி துணியா? இட்லி துணியா? வேற ஒரு பக்கம் டப்ப டப்பா இருந்தது. இரு முக்கியமான பையன். ஏய் என்ன ஒரே ஸ்மெல் ஆகுது?
ஏ ஏ கோமண துணிடா, கோமண துணி.
நான் துணியா? நான் அப்பா ஒரே மூத்திர நாத்தம். ஐயா இத்த பாரு,
முதே முதே முதே.
நல்ல வாசனை.
ஏண்டா உன்னை மேற்கு நோக்கி அமைச்சேன், நீ கர ஒரு காரணம் எங்கடா கிடக்கு?
ஆமா எல்லாம் உதிரி போடுக்கிற மாதிரி இது பொருள்.
என்னது? ஏண்டா இதுக்கா நீ போன?
ஆமாங்க மாட்டிய பெரு பெரு பையா கையா
மூன்றடுக்கு மாடி, அதுல ஒரு பெரிய பீரோ, அதுல ஒரு பைய, நீ விட்டுறது கையே. மூதி மூதி மூஞ்சி பத்தியா? ஆனா சர பீட ஏறாத ஏறாத.
பணவா பார்த்து பார்த்து என்ன
ஏய்
கை இது பாரு, ஏய் நல்லா பாரு. உக்கால நான் ரெடி ஏறுதா?
டாஜிட்டு அவன் கிடக்காண்டா பொடி பையன்.
சொல்லாஜ்மா. அதானே
நீ இருக்கும்போது கவலை கிடையாது.
அதானே.
இருந்தாலும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா.
ஏ ஆமாஜ்மா. ஏ ஏ என் பொண்ணு நீ பாக்கடா, தவ காட்டிடு.
இருந்தாலும் நீ கொண்டு வந்தியே அந்த பொருள் நான் பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பா எடுத்து காட்டு.
ஏ காட்டாடே.
நிஜமா எத்தனை வந்து மாதிரி பொருள் பயங்கரமான பொருள்.
என்னடா எங்க உண்மையாகவா?
ஆமாஜ்மா.
எங்கடா எங்கடா?
கீழே நான் மயிறு
என்ன இது? யார் சொல்ற?
இல்ல மயிறு.
ஐயா மயிரா, ஐயா மயிர் சாமியா.
ஒரு ஷார்ட் ஒயிட்டா வாங்கிட்டாரு மாப்பிள்ள.
மூதேவி மூதேவி மூதேவி.
டா ஒண்ணும் கொஞ்சம் போல நல்ல பொருள் இதெல்லாம்.
என்ன?
இதெல்லாம் வாரிக்கோ.
சரி
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போயிடு. இதெல்லாம் ஒன்னா குளிச்சுட்டு சிக்கு மயிறு 10 ரூபா, சிக்கு மயிறு 10 ரூபா, சிக்கு மயிறு 10 ரூபாய்,
குவிச்சுட்டு என்ன மயிர் 10 ரூபா?
சிக்கு மயிறு 10 ரூபா.
தேவி பொண்ணையோ பொருளையோ கொள்ளச்சிட்டு வாங்கடானா உதவாக்கிற பசங்க.
இம்மா ஊருக்கு யாரோ ஏழை விட்டுக்கிறாடாப்பா.
நிஜமா என் மூஞ்சி தெரிஞ்ச,
ஏண்டா என்ன சொன்ன?
என் மூஞ்சி தெரிஞ்சா இல்லையா?
இப்ப நீ எங்க இருக்கிற?
ஏ 4 அடி மேல.
3 அடிக்கு மேடி போட்டு உனக்கு அது மேல ஆட விட்டுக்கிறாங்க.
ஏ ஆமா.
நீ எங்க இருக்கிறது தெரியல.
இல்ல
மூஞ்சி மூதேவி. டேய்
ஐயா
சொல்லாஜ்மா.
உங்களை விடுங்க.
ஏ
போனா போய் விடுங்க.
நான் சென்றது வடக்கு தெற்கு
அவ டபுள் ஷிஃப்ட்
அதானே.
இரண்டு திசையாக நான் போனேன்.
ஆமா ஆமா.
எனக்கு கிடைத்த பொருள் நீங்க பார்க்கணும்.
நான் பார்க்கணும்.
அதற்கு முன்பாக உங்கள் இருவருக்கும் நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தி சொல்ல போறேன்டா. ஆமாண்டா.
ஆமா.
ஏ அதோ பார்த்த குளக்கரை,
ஏ அதானே.
ஆமா
குளக்கரை ஓரமாக அழகான பெண்கள் ஆடி பார்க்கிறார்கள்.
அப்படியா?
முதலில் அந்த பெண்களை மடக்கி பிடிக்க வேண்டும்.
ஆகட்டும்.
பிறகு காட்டுகிறேன்.
ஆகட்டும்.
ஏண்டி இருந்தாலும் போன ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு குத்துறியா?
ஏண்டி
ஏண்டி இருந்தாலும் இந்த அழகான மலர்ச்சோலை, ஏண்டி இருந்தாலும் இந்த அழகான மலர்ச்சோலை பார்த்தாயா? இந்த மலர்ச்சோலை எப்படி இருக்குன்னு சொல்லுடிய.
எவ்வளவு அழகாக இருக்கின்றது பார்த்தாயா?
உண்மைதானடி?
ஐயோ, அந்த வேலிங்க தோ போற மாதிரி பாருமா.
அதெல்லாம் என்னடி மலரு?
அதெல்லாம் தெரியலையா?
தெரியவில்லையே.
ஐயோ, என்னடி அது? ஐயோ, அவ்வளவு அழகா இருக்குது வெள்ளையா.
உனக்காகவே பூத்த மலர் பொண்ணு.
ஐயோ, என்னடி ஒண்ணு ஒன்று காமி இந்த பேசுக்குதுமா.
நடி மலர், காம்பு பெருசா இருக்கிற மலரு.
ஐயோ, அது ஏம்மா ஜாதி மல்லி பழுக்கு தெரியுமா?
ஆடி பாவிய, அதெல்லாம் ஜாதி மலர் எங்க இருக்குது?
ஆ?
இதெல்லாம் என்ன குண்டு மல்லின்னு கேட்க வந்து நீ பொண்ணு.
ஏய், அது ஜாதி மல்லியில வாசனை இல்லாத காக்கட்டா பூ அது.
அப்படியா?
ஆமா, இங்க வா.
மோந்து பாக்கட்டுமாடி?
வாழாடி.
போடி.
அழகான இந்த வளச்சோலை எல்லாம் பார்க்கின்ற பொழுது சொல்லித்தானே ஆக வேண்டும்.
பார்க்கின்ற பொழுது சொல்லித்தான்.
காலான தாமரை.
ஐயோ.
இந்த மாதிரி
.
ஏண்டி ஆடி பாடிக்கொண்டே அழகான குளக்கரைக்கு வந்தாச்சுடி.
சொல்லுடியா? உண்மைதானடி.
ஏண்டி பாத்தியாரி இந்த குளக்கரையில கண்ட குஞ்சு எல்லாம் காலை கடிக்குதுடி பொண்ணு.
என்ன தெரியும்? ஏன்டி உன்னை கண்டு குஞ்சு மட்டுமா கடிக்குதா?
ஆமாண்டி.
வந்து வந்து ஒரு ரெண்டு வாரம் உன்னைய தேடி தேடி
அடி பாவி விரல் மீனா, அது எங்கடி இருக்குது?
ஆமா,
நான் பார்க்கவே இல்லையே.
புடிச்சு பேக் உள்ள சைலன்ஸ், புடிச்சு பேக் உள்ள வச்சிருக்கிற 2:53க்கு அப்புறம் தரேன்.
ஐயோ ஏண்டி அதெல்லாம் போன போகட்டும், உன்னுடைய திருமண வாழ்க்கை பத்தி சொல்லிடி பொண்ணு.
சொல்லுடியா. ஆமா, யாரிட வேணா கேக்குற?
ஆமாண்டி.
நான் இன்னும் வயசுக்கார ரொம்ப சின்ன பெண்ணுடி.
அடி பாவி, நீ வயசுக்கு வரலையா?
ஆமா,
நல்லா துணு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேன் சுத்தி வர, நீ வயசுக்கு வரல. அடி சரப்பள்ளி,
நான் அடி போலியாருச்சு.
எங்கடி கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்ற? அடி தற்குரிய.
நான் பேசினாலே உனக்கு ஆக மாட்டேங்குதியா.
ஐயோ ஏண்டி சப்பானிய, உன்னுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லுடி.
ஏய் சொல்லுடி, என் வாழ்க்கை அதான் இருக்கட்டும், உன் வாழ்க்கை பத்தி நீ சொல்லுடி.
முதல்ல உன் கதையை சொல்லுடி.
என் கதையில நானே எனக்கு எல்லாம் நல்லதா இருக்குது, உன் கதை சொல்லு.
ஏண்டியா இருடி, உங்க கதையில அப்படியே இருக்கட்டும். ஏண்டி குளிச்சியா?
சொல்லுடி நட்ட,
உன்னோட வாழ்க்கை என்னடி ஆச்சு?
என்னுடைய வாழ்க்கை கேட்டு நீ நாடி பண்ண போற.
விதவிதமா மூக்குத்தி வார என்னதான் 5 ரூபாய் வித்துலாலும் சரி, விதவிதமா போட்டு வந்துருக்கேன் அம்மா.
ஏன்னா உன் போனாடி தானே வித்துன்னு வராங்க தெரு மேல 5 ரூபான்னு.
வேற எவ்வளோடியா?
ஏய் ஏய், இப்ப என்ன கதை கேட்ட நீ?
ஏண்டி உன்னோட வாழ்க்கை என்னடி ஆச்சு? உன்னோட வாழ்க்கை என்னாச்சு?
என்னுடைய வாழ்க்கை நெய்யாட்டம் கேக்குறியே, உன்னுடைய கதை முதல்ல என்னாச்சு சொல்லுடி.
ஏண்டி என் கதை எல்லாருக்குமே தெரியுமே.
அப்படியா?
உன் கதை
என் கதையும் எல்லாருக்குமே தெரியும்டி.
எப்படியா?
அது அப்படிதான்.
அது அப்படிதான். எப்படி தெரியும்?
அது அப்படிதான்டி. ஆமா, அதோட நிறுத்திடணும் அதை.
அப்படிதானா? அந்த கொட்டை உள்ளே வச்சிரு உன் கதைய.
ஆமா, 4 பேர் தெரியற மாதிரி தான் கேட்கணும்.
நான் சொல்றேன், கூட்டுக்காரர் விட்டு பார்த்து கேட்கிறாரு பேரு. ஏன்டி உன்னோட வாழ்க்கை என்னடி ஆச்சு?
அடி பாவிய, ஊரு கதையை கேக்குற உனக்கு வெக்கமா இல்ல?
தூக்கம் வரலடி.
அடி பாவிய, உனக்கு அறிவு இருக்குதா புத்தி இருக்குதா?
4 நாளா தூக்கம்.
ஊரு கதை கேக்குறடி பொண்ணு.
அதெல்லாம் இருந்தா நான் ஏன்டி கூத்தாட வர்றாங்கன்னா படிச்சுட்டு வீட்டுல இருந்திருப்பேன்.
சரிடி, இல்லடி படிக்கட்டுல உக்காந்து வந்துக்கிறேன்டி பொண்ணு.
படிச்சுக்கிறியா குட்டினியா? சரி, உன்னோட வாழ்க்கை என்னடி ஆச்சு?
என் வாழ்க்கைய சொல்லிதான் ஆகணுமா?
ஆமா,
அடி பாவி, எனக்கு ஊரு கதையே பிடிக்காது, என் கிட்ட வராதுங்கடி.
அதனாலதான் காலையில ராதிகா அக்கா கூப்பிட்டா வரமாட்டேங்க.
ஏண்டி ராதிகா கூப்பிட்டது கூட
தெரியாத ஃபேனு டிவி ஃப்ரிட்ஜ்ல இருந்து எத்தனை பண்ணிருந்த?
அப்பதாண்டி பக்கத்து வீட்டுல சண்டை போட்டா தெளிவே கேக்கும்.
ரொம்ப தெளிவா தெரியும். சரி சொல்லுடி.
ஏண்டி உனக்கு என்ன என்னோட திருமண வாழ்க்கை பத்தி சொல்லணும் அவ்வளவுதானே?
ஆமா
நான் கூட ஒருத்தர் ஆசையாசையா காதலிச்சுண்டி, காதலிச்சு கல்யாணமும் ஆச்சு.
சரி ஆச்சு,
போனடி மாமியார் வீட்டுக்கு விளக்கேத்துறான்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா போனடி விளக்கேத்த எடுத்து வலது கால் எடுத்து வச்சேன்.
நல்ல விஷயம் தானே. ஏத்தனியா வச்ச
நான் கால் எடுத்து வச்ச நேரமோ என்னமோ தெரியல, என் மாமியார் காரி ஹால்ல தூக்கு மாட்டுன்னு தொங்கரடி பொண்ணு.
தெரியல, அவ்வளவு மொகராசியான நீ பிறகு என்ன செஞ்ச?
ஏண்டி போன உடனே எங்க மாமியார் காரி செத்து போயிட்டா. சரி எங்க மாமனார் அந்த சொட்டை இருப்பான், அவனுக்கு போய் வணக்க வைக்கலான்னு போனண்டி.
சரி சரி,
அந்த சொட்டைய பாத்ரூம் வழுக்கி வீந்து அந்தாலே மண்டை போட்டாண்டி பொண்ணு.
நீ காலை வச்ச நேரம் குப்பு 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 கீதுறிய, பிறகு என்ன செஞ்ச?
ஏண்டி ஆசை ஆசையா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் எடுத்துட்டு போனண்டி.
சரி,
எங்க மாமனார் மாமியாருக்கு பால் ஊத்தி இலை தாண்டி போட்டு வந்தேன்.
அவங்களுக்கு பால் ஊத்தி ஏழை போட்டு உனக்கு எப்படி நாங்க ஏழை போடுறது?
உனக்கு போட்ட மரணத்தை போட்டுருவாங்கடி.
அப்படி ஏண்டியா டோக்கன் பரல, ஏண்டி உனக்கு வாய் கண்ணடி ஆச்சியா?
என் வாழ்க்கைய கேக்குற?
ஆமாடி,
என் வாழ்க்கை ஒவ்வொருத்தரா வராங்க, ஒவ்வொருத்தரா போறாங்க, கெட்டு கூட்டு சேரா போகுது என் வாழ்க்கை.
அதெல்லாம் போன போகிட்டு சொல்லுடியா.
அடி பாவி, இவன் தான் மாமனார் மாமியாருக்கு தான் வேலைக்கு ஏத்திட்டு வந்தா.
நீ யார் வாயில போட்டுக்கிற?
ஆமாண்டி.
நான் தான் ஒரு ஊழ முகனை லவ் பண்ணடி பாவி.
ஆடி பாவிய போய் போய் ஒரு ஊழ முகன் ஆட்டம் உனக்கு.
அடி பாவி, அந்த ஊழ முகனு கண்ணும் தெரியல, காது கேட்கல, வாயும் பேசல, காலு வரல, கையும் வரலடி.
என்னதாண்டி படுற கை கால் வராம பொண்ண.
அவனுக்கு எங்க காது கேட்டாதானே முதல்ல நான் சொல்றது கேப்பான்.
ஏண்டி நீ என்ன சொன்னாலும் கூடவே திருப்பி திருப்பி பேசுவாங்க.
ஐயோ ஐயோ, அவன் ஏட்டிக்கு போட்டியா நடந்துக்கலாம் பாரு.
சரி சொல்லுடியா.
ஏண்டி ரொம்ப கஷ்டப்படாதடி, ஒரு வாரம் என் வீட்டுக்கு அமுச்சு வைடி.
ஏன் ட்ரைனிங் கொடுக்குறியா? ஏன்டி சரி வந்துட்டானே, லவ் பண்ணிட்டுமே கல்யாணம் பண்ணிக்கலாம் வாடா, பொண்ணு பாக்குறதுக்கு வீட்டுல இருந்து கூட்டணோட ஆளுங்களா அப்படின்னு பாரு.
சரி,
வந்திருப்பானே.
ஏம்மா இந்த பொண்ணு பாக்கிறதுக்கு எத்தனை பேர் வருவாங்க?
ஒரு 10-15 பேர் வரலாம்.
ஏம்மா 2 லாரில ஜனம் வந்துடி அம்மா
என்னடி 2 லாரி ஜனம் எதுக்குடிய
பொண்ணு பாக்கிறதுக்கு.
பங்காளிக்கு அதிகமா
என்ன நானும் ஏறி வழிக்கு தான் போறதுக்கு வராங்களா அப்படின்னு பாத்துங்கிறேன்.
யாரு இல்லையா?
பார்த்தா 2 லாரி ஜனம் வந்துச்சு.
சரி
சரி ஆசையா போய் டீ குடுக்கலாம் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு நினைச்சு டீ குத்தம் போரு.
கொடுத்த.
குத்திருப்பியே.
மூஞ்சி நிமிந்து பார்த்தா பார்த்தோன்னே அங்கேயே செத்துட்டான்.
ஐயோ
அன்னைக்கு போனவன் தான் இன்னைக்கு தான் பாக்கலான்னு இருக்கிறேன்.
பாடி உனக்கு லட்டா.
சரி அவரு தான் போயிட்டாரே, மச்சனுங்கிறாரு.
சரி மச்சனுங்கிறாரா? மச்சனை பார்த்துட்டு இருப்பி ஏற்கனவே.
ஏண்டி நல்ல கண்ணங்கரேன்னு இருப்பான கருங்கல் மர மாட்டான் அவனே சொல்ற.
ஏன்டி கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கக்கூடியவருடி அவரு.
அப்படியா?
எங்க ஃபேமிலியே பல்லு ஃபேமிலி.
ஏன்டி இப்படியே பேசிக்கொண்டு?
என்னடி ஆம்பளை வாசனை வருது பொண்ணு?
ஏண்டா பெண்களை மடக்கி பிடிடானாக்கா என்ன பண்றீங்க?
என்ன அடிக்கிறா? அதுதான் வந்தா யாரையும் காணுங்க.
விடாத, ஒத்தனை விடாத, பிடிடா.
மாடுகளை அவுத்து ஊர் மேல விட்டுக்கிறாங்க மாதிரி இருக்குது ஐயா.
ஏய்
ஒரு ஒரு மாடு ஒரு ஒரு தெரு பக்கமா போகுது.
அப்படியா?
நான் எந்த மாட்டை பிடிப்பேனோ?
ஏய் பிடிச்சுதான் வரணும். ஓடு.
அசிங்கமா மாட்டிக்கிச்சு ஒரு மாடு. இப்ப போய் அமுக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி. ஐயோ லேடிஸ்,
சொல்றா பாடு.
அடி மொத்த கரகா பிள்ளையா, யார பார்த்து என்ன கேக்குறா?
யாரு உன்ன பார்த்து தண்டவா?
உன் மேல இறங்குனா குமுறி போடுவேன் நானு.
எத்தனை நாள் இத்தனை நாள் ஒரு வாரமா இப்படி சப்பு கும்பிடுறேன்.
என்னை பத்தி தெரியாதா? நாங்க வெரி டேஞ்சரான ஆளுங்க.
இப்பதான் மாலை கழித்து வந்துக்கிறேன்.
டேய், நீ வரியா நான் வரட்டுமா?
ஏன் பட்டா முதல்ல நீ யார் அவர் யாருடா?
பொட்டியா?
ஆமா, இல்லன்னா நீ ரொம்ப ஒரிஜினல் ஆம்பளை நீ.
அடி போட்டியா? ஐயோ அம்மா, யா இவர் யார் கேக்குறா?
யார் அவரு?
அவர் மூஞ்சி பார்த்து தெரியல, அவர் தொடர்பு கட்ட மீசை பார்த்து தெரியல, அவர் தாண்டி பொட்டிக்கு ரவுடி.
தெரியலடா, தெரியலையா? பட்டிக்கிறோம்
வேட்டைக்கு ரவுடி
பேட்டுக்கு ரவுடி.
கேட்டுக்கு ரவுடி நீங்க.
அவர் தான் போட்டு பேட்டை ரவுடி.
சொல்லு, என்ன சொல்?
பொட்டா பேட்டா ரவுடி ரவுடி.
ஏய்
என்ன பண்ணணும்?
வா ஐயா கூப்பிடுற வாடியா.
அடா போட ஆடு மித்த பாடு.
ஆடு வித்து பாடா. ஏ பாடா,
விடாத, ஓடு.
ஏய் வரியா இல்லையா நீ?
ஏன் வர முடியாதுடா?
அடி உங்க அம்மா டேய், வாத்தா இறங்குனா குமுறி போடுவான்.
ஏய் வர்றோம்.
அடி உங்க ஆத்தா கலக்கா பெல்லியா.
யாரு இது?
அடி
டேய் பொட்டே, டேய் பொட்டே, என்னடா டேய்?
யாரு போட்டா? நான் அடி போட்டா?
ஆமாண்டா டேய். அட பொட்டையில பொட்டை, கேடு கத்த பொட்டை, கத்திரிக்காய் துணை கால் பொட்டை, அவரை கத்துன அரை பொட்டை, அட முட்டை துணை முழு பொட்டடி பொட்டை.
தேவடால பார்த்து தேவடான்னா யாரு கோளாரா?
வாயை பாத்தி அவனுக்கு.
அடி உங்க அம்மா டேய், தேவடால பார்த்து தேவடா திரும்ப நம்மளுக்கு தேவடான்றா இவா.
ஏய் டேய்,
அடி உங்க நீ போட்டியா நான் போட்டியாடியா?
நீ தாண்டா பொட்டை.
அடி போட்டா உங்க அத்தா இறங்குனா குமுறி போடுவான். அடி உங்க அத்தா தேவடியா.
டேய், யாரு பார்த்தா அந்த வார்த்தை கேக்குறேன்?
உன்னை தாண்டியா?
உன் அக்கா தங்கச்சி சித்தாத்தா பெரியத்தா ஜாதி ஜமாத்து கொலை கோத்திரம் அங்க போய் கேள்றான் டாபரே.
டாபுரா?
ஆ
நானா டாபுரா?
டேய், என்ன சரக்கு வரியே, முதல்ல உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்துக்கிறிய?
அடி உங்க அத்தா அண்டா சுத்தியா? யார பார்த்து டாப்? என்னுடைய முகத்துக்கு என்ன குறை?
டேய், ஒரு ரூபாய் ஊது வத்திய மூஞ்ச முதல்ல கண்ணாடியில பாத்துக்கிறிய?
நான் அடி ஊத வச்சியா?
நீ கூட பரவாயில்ல, ஒரு ரூபாய் ஊது வத்தி. அது யாரா அது அமாவாசைக்கு சுத்தி ஒழிக்கிற பூசணிக்கா?
பூசணிக்காதம்மா சாமி குத்துக்கிறாங்க, தூக்கி போட்டு செதிரி போட்டோம்.
ஆ.
என்ன சொல்றாவ?
அம்மா வச்சு இங்க சுத்தி வைக்கிறேன் விடக்கூடாது.
விடாத, விடு, ஓடு, விடக்கூடாது.
இந்த பத்தல நான் அவளால் பாத்துறேன். அடி உங்க யாரு சப்பா? நீ சப்பையா நான் சப்பையா? ஆளு கடமாக்குறாங்க அப்படியே. அடி மொத்தா பில்லியா?
டேய் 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 வாடா, டேய் சைக்கிள் டயர் வாடா.
அடி மந்த் பள்ளி நீ வாட்டியா?
டேய் வாடா, நீ தான் சைக்கிள் டயர் மாதிரி இருக்கிற பக்கத்துல யாரா ஏத்தி போன பேர் மாதிரி இருக்கிறான்.
ஏ எங்களை லாரி கேட்டாமா வீட்டு கூட்டிட்டு போடு. பொண்ணு பொருள் கொடுக்குறோம் போடு.
வேண்டாம். ஏய், என்ன பார்த்தா எரிஞ்சு போன லாரி டயர் மாதிரி இருக்கிற.
லாரி கேட்டாமா
விடாத, எப்படி விடாத, விடு, ஓடு.
அவன் சொல்றாங்க விட பத்தல. நான் அவன் பாக்குறேன்.
யாரு?
நாங்களா?
ஆ தெரியலையே, தெரியலடா.
நாங்க யார் தெரியல? எங்க மூஞ்சி பார்த்து தெரியலையா? நாங்க தாண்டி ஆம்பள.
ஐயோ ஆம்பளை,
ஆம்பளை.
ஐயோ பட்ட, ஐயோ பட்ட, ஐயோ பட்ட. அவ போட்ட அவளுங்க விட பத்தல.
முடியாத, விடு, ஓடு.
நான் அவன் பாக்குறேன். அடி உங்க அம்மா டேய்.
டேய்
வா
என்னடி கத்துறா?
வாடா.
உங்க அத்த பாக்குற நீயா நானு?
டேய் டேய் அத்திவாரத்துல ஆடு வித்த போடு வாடா.
நீயா பேரம்மா சிரிக்கிற? சும்மா பேரம்மா. நம்ம யார் யார் வித்து பாடியா? அடி உங்க அம்மா டேய்.
டேய் காஞ்சிபுரத்துல கலக்கா வித்த போடு வாடா.
கலகா வித்து பாடா. அடி உங்க அம்மா பேச்சு.
டேய்
ஏ கத்தாதிரி கத்தாதிரி வர எரிய. அடி நான் நாய் பக்கத்துல இருக்குதா? அடி உங்க அம்மா ஜெய் காட்டுண்டி நானு.
கத்தியா உன் வாய் எதே பக்கத்துல நிக்காத.
அவன் தான் கத்துறான் நிக்கிறேன். எழுந்து இருந்து ஆட்டி உங்க அம்மா ஜெய் இறங்குற பாரு இப்போ. அடிக்கிற அடின்னா அடி அடிக்கிற பாரு.
தெரிது தெரிது தெரிது.
தண்ணி தான் உனக்கு என்ன பண்ணுவோம் பாவம்.
மாலை உலகு வெவ்வேறு இப்படிலாம் பண்ண கூடாது.
மாறாத உனக்கு அடிக்கிறதுக்கு வந்தேன். அடிக்கிற பாரியா?
அடிக்கிறோம்
சும்மா கத்துறா. அடி உங்க அம்மா.
அவன் லெஜண்ட் பி பாய்ஸ் மூவ்மெண்ட் தான் அவருக்கு.
நான் கேட்க மாட்டேன். அடி உங்க அத்தா. போ பட்டுன்னு போ. போறாள பாரு பட்டுன்னு. அடி உங்க அத்தா பேச்சில ஆ ஊன்ற என்ன பேர் உருவண்டாப்பா?
கம்முறா.
நான் கும்பல
வந்தது விளையாட்டு மாதிரி உருவத்தை பெருசு டாபரே. என்னடா டேய், என்ன பண்ண போற இப்போ? இப்ப என்ன பண்ண போறடா?
ப்ரோ அங்க சொல்ல ப்ரோ வந்து
அடிக்கிற அடியில உக்காந்து போகணும் ஆயிடணும்.
அடிக்கவா போற?
உக்காந்து
டேய் அடிக்க போறியா? அடி.
மால பாத்ரூம் பாரு.
டேய் அடிக்கிறது அடிக்கிற காமாட்றா.
வெள்ளிக்கிழமை கூட அடிப்பாங்களா? நீங்க தான் ரூம் அடிச்சுக்கிறான் பாரு, எதே பச்சை தெரு கூட வைக்கிற மீட்டான் காட்டான்.
அடா டேய், டேய், அடிக்க போறீங்க, நிக்க வச்சு அடிக்க போறியா, படுக்க வச்சு அடிக்க போறியா?
அடி முதல்ல அடிக்க விடுறியா? நான் அடிக்கவே இல்லையா?
அடா டேய்,
அடிக்கிறேன். நான் வர வரவெல்லாம் தூக்கி தூக்கி காட்டுறீங்க, எங்க அடிக்கிறீங்க? அடி
டேய், அடிக்காதடா.
இது பெரிய வாயிடாப்பா உனக்கு.
அட பாவி, அவன் யாரு நம்பி இங்க வந்த?
எதுமா காக்கா
யார் அதை காட்டு பண்ணி கடை குரங்கு நம்பி இங்க வந்த?
அக்கா சுத்தி பார்த்தாக்கா விட்டு
டேய், போய் சொல்லு உங்க எதுமை கிட்ட.
என்ன
அவங்களா பெண்களு, அவங்களா லேடிஸ். என்னடா?
அரு நீ லேடிஸ், நீ எப்போ இந்த புடவை பிடிச்சி தூக்கி பிடிச்சி நேரங்கடி அப்பயே கண்டுபிடிச்சிப்பாங்க. இவன் தான் ஒரிஜினல் லேடிஸ்.
டேய், நாங்களா பெண்கள்ரா, நாங்களா லேடிஸ்ரா.
தெரியுங்க அக்கா லேடிஸ்.
டேய், போடுற முட்டி, போடுற முட்டி.
இந்தியா அக்கா வானாக்கா,
ஏய், வாய் முடி. போடுற முட்டி, போடு முட்டி.
நீ தானே முட்டி போடுவா.
அச்சி தனி போட்டியா?
போட்டவா?
இது புடியா? ஐயோ.
இப்ப நான் ஆச்சுன்னா அவ அடிச்சால என்ன?